ஈசாப் கதைகள் காக்கையின் வீண் முயற்சி சிறுகதை. பறவை இனத்துக்கு ஓர் அரசனை ஏற்படுத்த ஆண்டவன் தீர்மானித்தார். ஒரு குறிப்பிட்ட நாளன்று அதை அதிகாரபூர்வமாக நிறைவேற்ற எண்ணி எல்லா பறவைகளும் தம் முன்னிலையில் வந்து ஆஜராகும்படியும் அவைகளில் மிகவும் அழகான பறவையை அரசனாக தேர்ந்தெடுக்கப் போவதாகவும் அவர் அறிவித்தார். ஒரு காக்கை தான் மிகவும் அசிங்கமாக அழகில்லாமல் இருப்பதை உணர்ந்து கொண்டது. ஆனால் எப்படியும் அது தானே அரசனாக தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் என்றும் நினைத்தது. அதனால் அது காடுகளிலும் வயல் வரப்புகளிலும் சுற்றித் திரிந்து தன் சக பறவைகளின் சிறகுகளிலிருந்து கீழே விழுந்திருக்கும் இறகுகளை எல்லாம் சேகரித்து அவற்றையெல்லாம் தன் உடம்பு முழுவதிலும் சொருகிக் கொண்டு தான் தான் பறவைகளிலே மிகவும் அழகாக இருப்பதாக தீர்மானித்து கொண்டது. குறிப்பிட்ட தினம் வந்ததும் எல்லா பறவைகளும் ஆண்டவனின் முன்னிலையில் வந்து கூடின. பலவிதமான இறகுகளை சொருகிக் கொண்ட காகமும் அங்கு வந்து தன் தோற்றத்தை காட்டியது. விதவிதமான வண்ண இறகுகளுடன் கூடிய காக்கையின் வனப்பை கண்ணுற்ற இறைவன் அதையே பறவைகளுக்கு அரசனாக நியமிக்க தீர்மானித்தார். ஆனால் மற்ற பறவைகளோ கோபமும் வெறுப்பும் கொண்டு அந்த தீர்மானத்தை எதிர்த்தன. ஒவ்வொரு பறவையும் காகத்தின் உடலில் இருந்த தன்னுடைய சொந்த இறகுகளை பிடுங்கிக் கொண்டு விட்டன. கடைசியில் காகம் மீண்டும் தன் இயற்கை உருவத்திலேயே அழகில்லாமல் தோற்றமளிக்கும்படி ஆயிற்று. சுண்டெலியும் தவளையும் பருந்தும் இரண்டாவது சிறுகதை. எப்போதும் தரையிலேயே வசித்து வரும் சுபாவமுள்ள சுண்டெலியொன்று துரதிருஷ்டவசமாக ஒரு தவளையுடன் நெருங்கிய நட்பு கொண்டிருந்தது. தவளையோ பெரும்பாலும் தண்ணீரிலேயே வசித்து வந்தது. ஒரு நாள் தவளை போக்கிரித்தனமாக தன்னுடைய காலுடன் சுண்டெலியின் காலையும் ஒன்று சேர்த்து கயிற்றால் இறுக கட்டிக்கொண்டது. பிறகு தவளை தன் சுண்டெலி நண்பனை ஒரு பசும்புல் தரைக்கு அழைத்துச் சென்றது. அவ்விரண்டும் அங்கே ஆகாரம் தேடி வயிறு நிறைய சாப்பிட்டு மகிழ்ந்தன. அதன் பிறகு தான் வசித்து வரும் குளத்தை நோக்கி தவளை நெருங்கிச் சென்று தண்ணீரில் தொப்பென்று குதித்தது. அப்போது அதன் காலுடன் சேர்த்து கட்டப்பட்டிருந்த சுண்டெலியும் தண்ணீரில் குதிக்கும்படி நேர்ந்துவிட்டது. தவளையோ தண்ணீரில் குதித்த பிறகு ஆனந்தமாக நீந்தி விளையாடி மகிழ்ந்தது. ஆனால் எலியோ கூடிய சீக்கிரத்திலேயே தண்ணீரினுள் மூழ்கி மூச்சு திணறி திக்கு முக்காடி பரிதாபகரமாக செத்து போயிற்று. அதனுடைய செத்த உடல் தண்ணீருக்கு மேலே மிதந்து வந்தபோது அதனுடைய கால்கள் இன்னமும் தவளையுடன் சேர்த்து கட்டப்பட்ட நிலையிலேயே கிடந்தது. அச்சமயம் குளத்திற்கு மேலே வட்டமிட்டு கொண்டிருந்த பருந்து ஒன்று செத்த எலியின் உடலை சட்டென்று பார்த்துவிட்டது. உடனே அது கீழ் நோக்கி பறந்து வந்து தன் கால்களால் செத்த எலியை பற்றி கொண்டு உயரே கிளம்பியது. அதனுடன் சேர்த்து கட்டப்பட்டிருந்த தவளையும் பருந்தின் பிடியில் சிறைப்பட்டு கொண்டது. அதனால் செத்த எலியுடன் உயிருடன் இருந்த தவளையும் பருந்து கொன்று தின்று ஏப்பம் விட்டது. கேடு நினைத்தால் கேடு விளையும். விதவையும் செம்மறியாடும் சிறுகதை. மூன்றாவது சிறுகதை. ஒரு ஏழை விதவையிடம் செம்மறியாடு ஒன்று இருந்தது. ஆட்டின் மேலுள்ள ரோமங்களை கத்தரிக்கும் காலம் வந்தவுடன் அதற்காக பணம் செலவு செய்ய அவள் விரும்பவில்லை. அதனால் அந்த வேலையை அவளே செய்ய முற்பட்டாள். ஆனால் அந்த வேளையில் அவளுக்கு பழக்கமில்லாததால் ரோமத்துடன் சதையையும் சேர்த்து அவள் கத்தரிக்கலானாள். வலி பொறுக்க முடியாமல் ஆடு அவளை நோக்கி, எஜமானியே, நீ ஏன் என்னை இப்படி துன்பப்படுத்துகிறாய்? என் இரத்தத்தின் மூலம் ரோமத்தின் எடை அதிகப் போகிறதா என்ன? உனக்கு என்னுடைய மாமிசம் வேண்டுமென்றால் அதோ கசாப்புக்காரன் இருக்கிறான். அவன் ஒரு நொடி பொழுதில் என்னை கொன்று விடுவான். ஆனால் உனக்கு என்னுடைய ரோமம்தான் வேண்டுமென்றால் ரோமத்தை கத்திரிப்பவனை கூப்பிடு. அவன் எனக்கு எந்தவித தொந்தரவும் கொடுக்காமல் ரோமத்தை கத்தரித்து விடுவான் என்றது. சிறிய செலவை மிச்சப்படுத்துவதால் பெரிய லாபம் எதுவும் ஏற்பட்டு விடாது.